தமிழ் சினிமாவையே அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலாக தனது நடிப்பால், மொழியால் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஒரு மாபெரும் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். சிறுவயதிலேயே நாடகங்களின் மீது நாட்டம் கொண்ட இவர் நடித்த முதல் வேடம் ராமாயணத்தில் வரும் சீதையினுடைய கதாபாத்திரம். மாமன்னர் சத்ரபதி சிவாஜியினுடைய நாடகம்தான் இவருக்கு சிவாஜி கணேசன் என்ற பெயரை பெற்றுத் தந்தது. சிவாஜி வேடத்தின் கம்பீரமான நடிப்பு கலைஞர் அவர்களையும் சிவாஜியின் பக்கம் திருப்பியது. கலைஞர் அவர்களினுடைய எழுத்து மற்றும் வசனத்தில் உருவான பராசக்தி தான் தமிழ் திரையுலகில் சிவாஜி அவர்கள் காலடி எடுத்து வைத்த முதல் படம். தமிழ் உச்சரிப்பு, நல்ல குரல் வளம், திறமையான நடிப்பு என்று திரையுலகையே ஒரு கலக்கு கலக்கி இருநூற்று எழுபத்தி ஐந்து படங்களுக்கும் மேலாக தனது அசுர நடிப்பால் அசத்தியவர்தான் நமது சிவாஜி அவர்கள். சர்வதேச அரங்கில் சிறந்த நடிகருக்கான விருதை வென்ற முதல் இந்தியர். பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருதான செவாலியர் விருதை வென்ற முதல் இந்திய நடிகரும் இவரே. திரைப்படத்துறையில் உயரிய விருதான தாதா சாஹேப் பால்கே விருது, பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருது என பல விருதுகளை வென்ற மா மனிதர் சிவாஜி அவர்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழர், ராஜராஜ சோழன், கர்ணன், மனோகரா, திருவிளையாடல் என பல படங்களிலும் தான் நடித்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து மக்களின் மனதில் இடம்பெற்றவர். நடிப்பு மட்டுமின்றி பொது வாழ்விலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட சிவாஜி அவர்கள் சமூக வாழ்விலும் தன்னால் முடிந்த பல உதவிகளை மக்களுக்கு செய்தவர். தமிழ் திரையுலகில் நடிப்பால் எத்தனையோ உயரங்களை எட்டிய நடிப்பு இமயம் சிவாஜி அவர்களினுடைய நினைவு நாள் இன்று. அவரின் நினைவு நாளில் சிகரம் தொட்ட அவரின் சிறப்புகளை நினைவு கூர்வோம்.